திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். அதாவது கும்ப வீட்டிலிருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார். உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்காருன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும். சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனியை வக்ரமாகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழிலை கத்து கொடுக்காம இருக்கிறது, வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது, தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது, அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார். அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும். ஒண்ணு. ரெண்டாவது, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார். அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க. சிவபெருமானே இளவை சனி காலகட்டங்கள்ல ஓடி ஒளி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மறுபடியும் அன்னபூரணி கிட்ட அன்னம் வாங்கிதான் அவருடைய அந்த தரித்திரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை. அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ளுங்கள். சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் அவர் இங்கதான் இருப்பார். ஆனாலும் இங்க வரும்பொழுது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார். சனி தொழில்காரகன் அப்படிங்கிறதுனால யாருடைய ஜாதகத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க, ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது. அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான். சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான், உங்க மூளைக்கு தான் வேலை. நீங்க கடினமா உழைப்பை போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. நீங்க முதல்லயே இதற்குண்டான சாபத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு, இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கிறதையும் நாம இப்போ ஒவ்வொரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம்.
ரிஷப ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். இது உங்களுடைய ராசி, உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். இப்ப ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறார். பொதுவா கர்மஸ்தானம் அப்படின்னாலும் அது தொழில் ஸ்தானம்னு சொல்றோம். அப்ப அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி, உங்களுக்கு உண்டான தொழில் என்ன, தொழிலை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு தொழிலை விட்டு தொழில் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்திருப்பார். இப்போ வக்ரமாகிறார். அப்போ வக்ரமாகும் பொழுது இது ரெண்டா பிரிக்கணும். ஒன்னா சனி வக்ரமான ஜாதகம், இன்னொன்னு சனி வக்ரம் இல்லாத ஜாதகம். உங்களுக்கு சனி வக்ரமா இருக்குதான்னு பாருங்க. அப்போ சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுத்து விடுவார். அதே போல நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடும். நிறைய தான தர்மங்கள், கோவில் வழிபாடு, ஆன்மீக செலவுகள், அன்னதானம், இது போல நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதே போல பாருங்க, அடுத்தது அப்படியே ஒன்பதாம் வீட்டுக்கு என்ட்ரி ஆவார். அப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு என்ட்ரி ஆகிறது, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தை ஸ்தானம் சொல்றோம். அப்போ தந்தைக்கும் உங்களுக்கும் முதல்ல கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கும். சனி வக்கரமாக இருந்தால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் உண்டு. அப்ப அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம பாருங்க, சனி இங்க இருந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கறதுனால மிகப்பெரிய லாபத்தையும் மிக அதாவது ஒரு லாட்ரி பண்றீங்க, ஒரு ஷேர் மார்க்கெட், இது போல ஏதாவது விஷயத்துல நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒன்பதாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப பூர்வீக சொத்தெல்லாம் பிரச்சனையா இருக்குது, அப்பா சொத்து தரமாட்டேங்கிறாரு, அல்லது பூர்வீக ஊரை விட்டு வெளியே போலான் இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இந்த மாதிரி விஷயங்களை நீங்க மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு வழிவகையில நிச்சயமாக ஒரு மூன்றாவது மனிதர் மூலமாக இந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல இந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணி, அதே போல உங்களுடைய குரு, அதே போல உங்களுடைய குருவினுடைய செயல்கள், நல்ல குரு அமைவது, இதெல்லாமே ஒன்பது தான். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்காம இருக்குதுன்னா சனி வக்ரமான ஜாதகர்களுக்கு இதெல்லாமே கிடைக்கும். அடுத்தது சனி வக்ரம் இல்லாத ஜாதகர்களுக்கு நீங்க பெரியதாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல என்ன போகுதோ அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படிங்கிறத மனசுல தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன இருக்கோ அதை கொண்டு போனீங்கனாலே போதும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கனாலும் சரி, இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் நீங்க சந்திச்சீங்கன்னா ஒரு ஐந்து மாத காலங்கள் தான், ஒரு நான்கு மாத காலத்துல இந்த பிரச்சனைகள் சரியாயிரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன இருக்குதோ அதை வச்சு மூவ் பண்ணீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த சனி பகவான் பிரச்சனைகளை கொடுப்பது இல்லை. அதே போல பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் இதெல்லாமே இப்ப மூவ் பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா பின்னாடி அடி உங்களுக்கு தான் விழப்போகுது. தந்தை சார்ந்த சொத்துக்கள், உயர்கல்வி சார்ந்த படிப்புகள், அதே போல உங்களுக்கு குரு, நல்ல குரு அமைவது, இதெல்லாமே கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு செயலாற்ற வேண்டும். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணி, இதற்கு இதற்கெல்லாம் நீங்க உதவி செய்யும் பொழுது இந்த சனி பகவானுடைய வக்ரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்வை உங்களுக்கு குறைந்து நல்ல பலனாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது பாருங்க, சனி பகவான் இங்கதான் இருப்பார். இந்த ரெண்டு இடத்தில் இருந்தாலும் கூட சனி வக்ரமான ஜாதகர்களுக்கும் வக்ரம் ஆகாத ஜாதகர்களுக்கும் சனி இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அதனுடைய பாதிப்பையும் அதனுடைய நன்மைகளையும் நிச்சயமாக கொடுப்பார். ஒரு பாதிப்புக்கு அப்புறம் தான் சனி பகவான் நன்மை, ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் தான் ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சனி பகவானுக்கு உண்டு. இப்ப பொதுவா இந்த கட்டத்தை பார்க்கறதுனால அதற்குண்டான பலன் என்னன்னு நான் சொல்றேன். இப்ப பாருங்க, ரிஷபராசிக்கு உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒற்றுமை குறைவு, தைரியம் கொஞ்சம் குறையிறது. அதே போல நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு, மனை, சொத்து சுகங்கள் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கறது, கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கறது, அம்மாக்கு ஏதாவது உடல்நிலையில பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாமே வரும். அதே போல ரிஷபராசிக்கு அடுத்தது பாருங்க, ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடம்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை கொடுக்கறது, பார்ட்னருக்குள்ள தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பது, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போறது, கொஞ்சம் பண வரவை குறைச்சு கொடுப்பது, இதெல்லாமே கொடுப்பார். அடுத்தது பாருங்க, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து அதற்குண்டான பலனை சொல்லிட்டேன். அடுத்தது பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். சனி பதினொன்னு பார்க்கும் பொழுதும் அங்க ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் இது அதிகப்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். அடுத்து பனிரெண்டாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார். அப்போ கொஞ்சம் விரைய செலவுகளும் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தடை தாமதத்தையும் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி மூலமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ அதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கறதை நம்ம பார்க்கலாம். திருநள்ளாறு சென்று வருவது, குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது, ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது. சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள்னு சொல்றோம், வயதானவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது, இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் கொடு குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.